சொல்லி நாங்கள் வந்துட்டோம். நாங்கள் அப்படியே சுற்றுறதுக்கு.
ஏ மான்றா கம்மாங்கள மான்ல மானு பாரு கம்மாங்கள நிக்குது. ஏய் மானு. ஏ ரூபி எங்க இருக்கா? மானு கம்மாங்கரையில நிக்கு பாரு.
ஏ ஆமாம், ரெண்டு மான் இருக்கு. ஏ தெரியுமான்னு தெரியலையே.
தெரியுதா பாருங்க மானு கம்மா.
கவரி மானா புள்ளி மான் மயிலி ரெண்டு மானு போய்கிட்டு இருக்கு.
ஊர்ல சத்தம் போகுது.
தண்ணி குடிக்க வந்திருக்கும் போல.
தெரியுதா உங்களுக்கு? லைவ்ல உங்களுக்கு தெரியுதா?
ராம் ப்ரோ அவங்க எங்க காமிங்க? இந்தா அங்கே உட்காந்துருக்காங்க பாருங்க. அங்கே ரெண்டு மான் இருக்கு. அந்த மானை பார்த்துட்டு இருக்கோம். கம்மா கரையில் இருக்கு ரெண்டு மானு. இங்க நிறைய மான் இருக்கு. ம் தெரியுதான்னு தெரியலையே. கொஞ்சம் க்ளோஸ்அப்பில் கொண்டு போகிறேன் பாருங்க, தெரியுதான்னு. சும்மாவே நம்ம வீடியோவே தெரியுமான்னு தெரியல. வேலிக்கருவ முள் மறைச்சிருக்கு.
கரையில ரெண்டு மான்
வயலுக்குள்ள இருந்து நிக்குது. இல்லை அந்த நிக்கி பாரு,
நம்மள பார்த்தோன்னே
கரை நெட்டுக்க போகுது பாரு. மனோ ப்ரோ இப்போதுதான் நினைத்தேன் நீங்கள் லைவ் போட்டிருக்கீங்க, அதான் கடவுளேன்னு சொன்னேன். அப்படியா ப்ரோ, சூப்பர். வந்துட்டேன்ல, நினச்ச உடனே வந்துட்டேன் பார்த்தீங்களா? ராம் ப்ரோ மொத்தம் நாலு மான் இருக்கு, நல்லா பாருங்க. நாலா? ஐயோ ப்ரோ நான் அங்கே சொல்லலை, அங்கே சொன்னேன். அவங்கள தாண்டி கம்மா கரையில் ரெண்டு மான் அழகா போயிட்டு இருக்கு. கரை நட்டுக்க வயலுக்குள்ள இறங்கிடுச்சு. எங்கள் ஊரில் நிறைய மான் இருக்கு. ஏன்னா ஏரியா அங்கிட்டு வந்து ஃபாரஸ்ட் அதிகமான ஃபாரஸ்ட் இருக்குது. அதனால அங்கே வந்து நிறைய அரஸ்வதி முந்திரி ஃபாரஸ்ட் நிறைய. அங்கே வந்து மான் நிறைய தெரியும். ஆனால் இங்கே எப்படி வந்துச்சுன்னு தெரியல. நல்லா பார்த்துட்டேன் ராம் ப்ரோ. ஹாய் ப்ரோ வாங்க. குப்புசாமி ப்ரோ வாங்க, வணக்கம். எந்த ஊர் அக்கா? சிவகங்கை. சிவகங்கை ப்ரோ.
எங்க வெளில வந்தாலும் யாரோ நம்மளுக்கு சாப்பிட்றது
வாங்க ப்ரோ வாங்க. நம்ம லைவுக்கு புதுசாக வந்திருக்கீங்க, வாங்க, வணக்கம். சின்மையா? சின்மை ஹாய், வாங்க வாங்க. ம் சேனலுக்குலாம் லைக் போட்டிங்களா? ரொம்ப சந்தோஷம் லைக் போட்டதுக்கு. நம்ம சேனல் புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Kuppusamy bro Thanjavur. Thanjavur live போட்டா புரியல ப்ரோ. தஞ்சாவூர் லைவ் போட்டா. மனோ ப்ரோ நான் மேலூர் வருவேன். ஓ ஆமாம் ப்ரோ, சொன்னீங்கல்ல மேலூர் வருவேன்னு. சொந்தக்காரர் இருக்காங்கன்னு சொன்னீங்களா?
நான் ராஜா. ஹாய் மேம், சாப்பிட்டீங்களா? வாங்க ப்ரோ வாங்க. நம்ம லைவுக்கு புதுசாக வந்திருந்தீங்கனாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலுக்கு லைக் போட்டுக்கோங்க. வாங்க ப்ரோ. குப்புசாமி ப்ரோ அஞ்சாவது லைக் போட்டாச்சு, ரொம்ப நன்றி. சாப்பிட்டீங்களா? சின்மயி நீ சின்மயி அந்தம், நீங்கள் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன் ப்ரோ. நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ராஜா ப்ரோ சிக்ஸ்த்து லைக். ம் ஆறாவது லைக் போட்டிங்களா? ரொம்ப நன்றி ப்ரோ, நன்றி. சாப்பிட்டீங்களா? பாருங்கள், இதான் எங்கள் ஊர் ப்ரோ. நீங்கள் வரதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு மான் இருந்துச்சு, அது போயிடுச்சு, இப்போ இல்லை. வந்தீங்கன்னா நீங்களும் மான் பார்த்துருக்கலாம். மனோ ப்ரோவும் அப்புறம் யார் ராம் ப்ரோவும் பார்த்தாங்க. அங்கே இடம் வாங்கியிருக்கேன், நாலு மாதம் ஆகிடுது. Okay bro, Mano bro, மேலூரில் இடம் வாங்கியிருக்கீங்களா? Okay super.
என்ன புதுசு? நான் மான் பார்த்தேன், மானை பார்த்தீங்களா?
சரி ப்ரோ, நீங்கள் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன் ப்ரோ. நீங்கள் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா? காலைல என்ன சாப்பாடு?
பாத்தீங்களா?
மனோ ப்ரோ, அங்கே இடம் வாங்கியிருக்கேன்னு சொன்னீங்களே, அங்கே வாங்கி இடம் வீடு கட்டி வர போகிறீங்களா? சின்மயி, நான் ஒரு YouTuber, free free fire. Okay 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 bro. ம் நம்ம சேனலுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறேன். சின்மயிநாதன், உங்கள் ஐடி என்ன? சூர்யா, சூர்யா ப்ரோ வாங்க, வணக்கம். ஒரு தடவை உங்கள் முகம் பார்க்க வேண்டும், காட்டுங்க. சாரி ப்ரோ, நான் இது வரைக்கும் முகம் காமிச்சு லைவ் போட்டது கிடையாது. என்னோடய வீடியோவில் வேணால் போய் செக் பண்ணி பாருங்கள். அதில் வந்து என்னோடய ஃபேஸ் காமிச்சு நான் வீடியோ போட்டிருக்கேன். சூர்யா ப்ரோ, எங்கேருந்து பேசுகிறீங்க? சாப்பிட்டீங்களா? வணக்கம், வாங்க.
ரெண்டாவது.
பாரதி அண்ணா.